தமிழ் படிக்கிறது இல்ல, தமிழில் படிக்கிறது சொல்றேன். சயின்ஸ், வரலாறு, புவியியல் எல்லாமே குழந்தை தமிழ்ல தான் படிக்கணும்ன்றார் மோடி. எப்போ? 5ஆம் கிளாஸ் வரைக்கும். முதல் 10 வருஷம் அந்த பிள்ளைக்கு தாய்மொழி மூலமாகத்தான் கற்றுக் கொடுக்கணும். அப்பதான் அறிவு அதிகமா ஏறும். நீங்க எடுத்த உடனே A for apple, B for biscuit, C for chocolate திங்கிறதா சொல்லி கொடுத்து இங்கிலீஷ்ல ரிங்கா ரிங்கா ரோசஸ் பக்கெட் ஃபுல்லா வாசஸ், என்ன என்ன பாட்டு இது? இதெல்லாம் வேண்டாம், தாய்மொழியில படி. இத்தனை வருஷம் திமுக காரன் அதை சொல்லல, நான் சொல்றேன் நீ தாய்மொழியில படின்னு சொல்றார் நரேந்திர மோடி. அதை தமிழகம் ஏற்றுக்கொள்கிறது, வரவேற்கிறது. இந்தியாவின் அத்தனை மாநிலங்களும் தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிறாங்க. தாய்மொழிக்கு அப்புறம் ஒரு ஆங்கிலம் படிச்சுக்கோ. ஆங்கிலம் படித்துக் கொண்டால் உலகம் எல்லாம் நீ வேலை செய்யறதுக்கு உதவும், புதிய புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கற்றுக்கொள்வதற்கு உதவும், இந்த உலகத்தோடு அது உன்னை இணைக்கும். ஆங்கிலம் படிச்சுக்கோ. அப்போ தாய்மொழியும் ஆங்கிலமும் தவிர மூன்றாவதாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கொள்ளு அப்படிங்கிறதா அங்க தேசிய கல்விக் கொள்கை. மூன்றாவதாக ஏதாவது ஒரு இந்திய மொழி, ஹிந்தின்னு இல்ல. இவன் செயற்கையா ஹிந்தி திணிக்கிறார், இந்திய திணிக்கிறார், பொய் சொல்றான், பயவில்லை, நம்பாதீங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஹிந்தி இருக்கா இல்லையாங்க சொல்லுங்க பாக்கலாம். தமிழ்நாட்டுல ஹிந்தி இருக்கா இல்லையா? இருக்குல்ல. சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி இருக்கு, திமுக காரன் நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஹிந்தி இருக்கா இல்லையா? இருக்கு. திமுக காரன் வீட்டு பிள்ளை எல்லாம் ஹிந்தி படிக்குதா இல்லையா சொல்லுங்க. இந்த புத்தானத்துல இங்க இருக்கிற திமுக காரன் முன்னால வந்து இந்த மேடையில சத்தியம் பண்ணு, என் புள்ள ஹிந்தி படிக்கலன்னு சத்தியம் பண்ணு, நாங்க பிஜேபி இல்லாம போறோம், இந்த மேடையை கலைச்சிட்டு போயிடுறோம். இந்த திருச்சி மாவட்டத்துல KN Nehru, Mahesh Poyyamozhi அத்தனை திமுக காரங்களும் என் புள்ளையோ பேர புள்ளையோ பள்ளிக்கூடத்துல ஹிந்தி படிக்கலன்னு சத்தியம் பண்ணுங்க, நாங்க இனிமே பிஜேபியில அரசியலே பேசல. ஸ்டாலின் வீட்டு பேர பிள்ளைகள்லாம் சொல்ல சொல்லு நான் ஹிந்தி படிக்கலன்னு, நாங்க அரசியலே பேசல. இந்தி படிக்கிறதெல்லாம் நீதான், ஏன் இந்தி படிக்க சொல்றது நீதான். நரேந்திர மோடி இந்தி படிங்கன்னு சொல்லல, இந்திய மொழி ஒன்றை படியுங்கள்னு சொல்றாரு. ரெண்டுக்கு வித்தியாசம் இல்ல. இந்திய மொழிகளில் ஒன்றை படியுங்கள்னு சொல்றாரு. அது எப்படி இந்திய மொழிகள் ஒன்று? நான் புரிய முடியாது சொல்றேன். இந்த ஊர்ல முஸ்லீம்கள் நிறைய இருக்கீங்க, உருது பேசுற முஸ்லீம்களும் ஒருவேளை இருக்கலாம், உருது படிச்சுக்கோ, மூன்றாவது மொழியா. கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க, மூன்றாவது மொழி மலையாளம் படிச்சுக்கோ. ஒரே மொழி தான் தமிழ்நாடு பூரா படிக்கணும் அவசியம் இல்லை. அந்தந்த பகுதியில மாணவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை படிக்கலாம்னு சொல்றாரு மோடி.
வட சென்னையில இருக்கான், தெலுங்கு படிச்சுக்கோ. ஒசூர் கிருஷ்ணகிரி கர்நாடகா பார்டர் அங்க இருக்கிறான், கன்னடம் படிச்சுக்கோ. இந்த மூன்றாவது மொழி எதுக்குன்னா, வட இந்தியாவில் இருக்கிறவெல்லாம் ஒரு தென்னிந்திய மொழியை படிக்கணும், தென்னிந்தியாவில் இருக்கிறவெல்லாம் தேவைன்னா ஒரு வட இந்திய மொழியை படிச்சுக்கலாமே, அல்லது தென்னிந்திய மொழிகளுக்குள்ளேயே வேறு வேறு மொழிகளை படிச்சுக்கலாமே. அப்ப மொழி என்பது நம்மை இணைக்கும் கருவி, நம்மை பிணைக்கும் கருவி. இந்த பிணைக்கும் கருவியை பிளக்கும் கருவியாக மாற்றிய முயற்சிப்பது திமுக. உன் முயற்சி பலிக்காது என்பதை சொல்லத்தான் நாங்க இங்க வந்திருக்கோம். ஏதாவது ஒரு மொழியை படிச்சுக்கோ. அது ஒண்ணும் பெரிய லிட்ரேச்சர் படிக்க வேண்டாம், இலக்கியம் எல்லாம் படிக்க வேண்டாம், இலக்கணம் எல்லாம் படிக்க வேண்டாம். பாஸ் பண்ற அளவுக்கு சாதாரணமா எழுத்து வாசிக்க தெரியும், அவ்வளவுதான். மலையாளத்தை மூணாவது மொழியா படிச்சுட்டான்னா கேரளாக்குள்ள போனான்னா மலையாளம் பேசுவான். கன்னடத்தை மூணாவது மொழியா ஒருத்தன் தமிழன் படிச்சுட்டான்னா கர்நாடகா பூரா வேலை வெட்டிக்கு போனான்னா கன்னடம் பேசிடுவான். இங்க இருக்கிற பாய் உருது படிச்சுட்டாருன்னா இந்தியா முழுக்க ஒரு உருது முஸ்லீம் சகோதரரோட கனெக்ட் ஆயிடுவார் உருதுல. முடிஞ்சு போச்சு. என்ன கஷ்டம் உனக்கு? கூட்டணி கட்சி எல்லாம் சேர்ந்து மூணாவது மும்மொழி வேண்டான்றான் தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எல்லாம். சரி, கேரளாவில் எப்படி மும்மொழி கொள்கை ஏத்துக்கிற கம்யூனிஸ்ட்? கேரளால கம்யூனிஸ்ட் தானே ஆட்சியில் இருக்க. அங்க இருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சி மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறது, மூன்றாவது மொழி நான் படிப்பேங்கிறான். கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி நான் மூன்றாவது மொழி படிப்பேன், மும்மொழி திட்டத்தை ஏத்துக்கிறேன்றான். தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கம்யூனிஸ்டுக்கு புத்தி எங்கே போச்சு? அது அறிவாலயத்துல அடகு வச்சாச்சு. அறிவாலயத்துல அடகு வச்ச புத்தியை எப்ப மீட்கிறது தெரியாது, எப்ப மீட்பாங்கன்னே தெரியாது. அறிவாலய அடைமைகளுக்கு இதெல்லாம் புரியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் நீ விளக்கணும் மக்களுக்கு முன்னால. நாங்கள் ஆளுகிற மாநிலங்களில் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் மாத்திரம் நாங்கள் எதிர்க்கிறோம் என்றால் என்ன காரணம் என்பதை நீங்கள் விளக்கணுமா இல்லையா? என்ன ஒரு சந்தர்ப்பவாதம் பாருங்க. அவங்க எல்லா இடத்துலயும் இந்தியோ வேற மொழியோ இருக்கு. கேரளாவுல மும்மொழி திட்டம் ரொம்ப நாளா இருக்கு, மலையாளம் அழிஞ்சு போச்சா? தமிழ் அழிஞ்சிரும்ன்றான். இங்க மூணு மொழியை கொண்டு வந்தா 2000 வருஷம் பாரம்பரியமான தமிழ் அழிந்து விடும், 2000 ஆண்டுகள் பின்னால் போய்விடும். இன்னைக்கு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார், தமிழகம் 2000 ஆண்டுகள் பின்னால் போயிடும். 2000 வருஷத்துக்கு முன்னால உன் திமுக ஆட்சியை விட தமிழ்நாடு நல்லா தான் இருந்துச்சு. 2000 வருஷத்துக்கு முன்னால தமிழ் நல்லா, இப்பதான் சங்க இலக்கியங்கள்லாம் வந்துச்சு. கரிகால் சோழன் கல்லணை கட்டி 2000 வருஷம் ஆகுது. 2000 வருஷத்துக்கு முன்னால கரிகால் சோழன் கட்டின கல்லணை உடையல. 20 வருஷத்துக்கு முன்னால உங்க ஐயன் கருணாநிதி கட்டின குடகனாறு உடைஞ்சு போச்சு. 2000 வருஷத்துக்கு நல்லா இருந்துச்சு. உங்க ஐயா கட்டினதான் உடைஞ்சு போச்சு. உங்க ஐயாட்ட என்னைக்காவது கேள்வி கேட்டீங்களா? நீங்க கட்டின குடகனாறு உடைஞ்சு போச்சு, கரிகாலன் கட்டின கல்லணை அப்படியே இருக்கே, கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது?
மலையாளம் அழியல. மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஆந்திராவுல தெலுங்கு மொழி அழிந்து விடவில்லை, நல்லா வளர்ந்திருக்கு. கன்னடம் அழியல, மராத்திய அழியவில்லை, குஜராத்தி அழியல. தமிழ் மட்டும் அழிஞ்சிரும்னா தமிழனுக்கு கேவலம் இல்லை இது. தமிழ் எவ்வளவு வலிமையான மொழி, எவ்வளவு பாரம்பரியமான மொழி, எத்தனை ஆண்டுகளாக இருக்கிற மொழி, அது அழிஞ்சிரும் அழிஞ்சிரும்னா என்ன பேச்சுது? இந்தி கற்றுக்கொண்டால் தமிழ் அழியாது நண்பர்களே, இந்தி கற்றுக்கொண்டால் திமுக அழிந்து விடும் என்ற அச்சத்தினாலதான் அவங்க வேண்டான்றாங்க. அழிய போறது திமுக தான். அட இவனுக்கு எல்லாமே புரிஞ்சிடும், இவனுக்கு தேசிய ஒருமைப்பாடு உணர்வு வந்துடும். எல்லாத்தையும் விட நரேந்திர மோடி பேசுறது இவனுக்கு நேரடியா புரிஞ்சிருமேன்ற பயத்துலதான் வேண்டான்றான். புரியுதா உங்களுக்கு? புரியுதா? இந்த பயவுல ஏன் வேணான்னு சொல்றதுக்கு தெரியுமா உங்களுக்கு? நரேந்திர மோடி பேசுறது நேரடியா புரிஞ்சிடும் அவருக்கு. ஏதாவது ஒரு மொழி இப்ப தமிழ் தவிர இவனுக்கு எதுவும் தெரிய விடக்கூடாது. இங்கிலீஷே தப்பு தப்பா சொல்லிக் கொடுன்னு சொல்லி கொடுத்துருக்கான். பள்ளிக்கூடத்துல தப்பு தப்பா சொல்லிக் கொடுங்க, இங்கிலீஷும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படி சொல்லி வளர்த்து வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் வடக்க உள்ளவங்க மும்மொழியில தமிழை படிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நான் இந்த கூட்டத்தில் சொல்றேங்க, கட்சியினுடைய பொதுச் செயலாளரா பிஜேபி ஆளுகிற அத்தனை மாநில முதலமைச்சர்களுக்கு நான் கடிதம் எழுத போறேன். யோகி ஆதித்யநாத்துக்கு எழுத போறேன், தேவேந்திர பட்னவிஸ் மகாராஷ்டிரா எழுத போறேன், குஜராத்துக்கு எழுத போறேன், மத்திய பிரதேச மோகன் யாதவுக்கு நான் எழுத போறேன். உங்கள் மாநிலங்களில் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ, எந்தெந்த மாவட்டங்களில் வாய்ப்பு இருக்கிறதோ, மூன்றாவது மொழியாக நீங்கள் தமிழை அறிமுகப்படுத்துங்கள்னு சொல்ல போறேன். ஆனா திமுக இருக்கிற உடன்பிறப்பு 200 ரூபாய் தாண்டி சிந்திக்க முடியாத, குவார்டரை தாண்டி சிந்திக்க முடியாதுன்னு சொல்றேன். மும்மொழி திட்டம்ன்றது தமிழ்நாட்டுல வந்து இந்திய நுழைக்கிறது இல்லடா, இந்தி மாநிலங்களில் தமிழை நுழைப்பதற்கான திட்டம். புரியல? அவ்வளவு கூட அறிவு இல்லை உனக்கு. நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா, mkstalin இடத்துல இருந்தா எல்லா வட இந்திய மாநிலங்களுக்கும் கடிதம் எழுதினேன். மும்மொழி திட்டத்தை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்கிறது. வட இந்திய மாநிலங்களில் நீங்கள் வாய்ப்பு இருக்கு மாவட்டங்களில் எல்லாம் பகுதிகளில் எல்லாம் நீங்கள் தமிழை மும்மொழியாக அறிமுகப்படுத்தினால் தமிழ்நாடு அரசாங்கம் அந்த செலவுகளை ஏற்றுக்கொள்ளும், பாடத்திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும், அந்த புத்தகங்களுக்கான பணத்தை நாங்களே கொண்டு வந்து கொடுப்போம். இங்க இருந்து தமிழ் ஆசிரியர்களை உங்கள் மாநிலத்துக்கு அனுப்புவோம். தமிழ் யூபியில வரும், மத்திய பிரதேசத்துல வரும், குஜராத்ல வரும். இதைத்தான் நரேந்திர மோடி விரும்புறாரு. நீ இதை இந்திய திணிக்கிறாரு, இந்திய திணிக்கிறாரு. என்ன பேச்சு? திமுக தமிழ்நாட்டில் தமிழன் வாழ வேண்டும் என்று நினைக்கிறது, பிஜேபி தமிழன் இந்தியாவை ஆள வேண்டும் என்று நினைக்கிறான். ரெண்டுக்கு வித்தியாசம் இல்ல. தமிழன் இந்தியாவை ஆளணும்னா தமிழ் இந்தியாவை ஆளணும். காசி தமிழ்ச்சங்கம் நடத்த வேண்டிய அவசியம் நரேந்திர மோடிக்கு என்ன வந்துச்சுங்க? காசியில அப்படியே தமிழர்கள் ஓட்டு அதிகமா இருந்து மோடிக்கு ஓட்டு போடுறாங்களா? குஜராத்ல சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம் நடத்த வேண்டிய அவசியம் மோடிக்கு என்ன வந்தது? தமிழர்கள் ஓட்டு குஜராத்ல கொட்டி கிடக்க, தமிழர்கள் ஓட்டை வாங்கி தான் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரா இங்க?
தமிழ் மீது இருக்கிற காதல், தமிழ் மீது இருக்கிற அன்பு, இதெல்லாம் உங்க திமுக விட பிஜேபி காரனுக்கு இருக்கிற தமிழ் பற்று சற்றும் குறைந்ததல்ல ஸ்டாலின் அவர்களே, சற்றும் குறைந்ததல்ல. இதை செய்வதற்கு தான் நாங்க ஆட்சிக்கு வந்திருக்கோம். தமிழை எல்லா மாநிலங்களிலும் நாங்கள் மூன்றாவது மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் நாங்கள் கோரிக்கை வைப்போம். வாய்ப்பு இருக்கிற இடத்துல பண்ணு. எங்க எங்க தமிழ் கற்றுக்கிறதுக்கு மாணவர்களுக்கு வாய்ப்பு இருக்கோ, ஆசை இருக்கோ, ஆவல் இருக்கோ, அங்கெல்லாம் நீ தமிழை கொண்டு போ. என்னைக்குமே நான் ஐயோ என் ஊருக்காக வந்துட்டான், என் ஊருக்காக வந்துட்டான் அப்படிதான். இந்த அமுல், குஜராத்ல அமுல்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அவங்க இங்க தமிழ்நாட்டுல வந்து தொழில் ஆரம்பிச்சாங்க, பால் பண்ண. உடனே ஸ்டாலின் கடிதம் எழுதுறாரு அமித்ஷாக்கு, தமிழ்நாட்டில் ஆவின் நிறுவனம் இருக்கிறது, அமுல் நிறுவனம் இங்கே வரக்கூடாது, எங்கள் தொழில் அழிஞ்சு போகும், அது அழிஞ்சு போகும், இது அழிஞ்சு போகும். என்னப்பா பிரச்சனை உனக்கு? அமுல்காரன் பண்ற அந்த தரத்துல நீ ஆவின் பாலை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணு. நீ பாதி நீ குடிச்சிடுற, பசுமாட்டுல இருந்து கறக்கிற பாலை பாதி நீ குடிச்சிடுற. ஆட்சியாளர்கள் அமுல்காரன் அற்புதமா பண்ணிட்டு இருக்கிறான், உலக மார்க்கெட்டை கையில வச்சிருக்கான். இன்னைக்கு பால் தொழில்ங்கிறது உலக சந்தை, தெரிஞ்சுங்க. இந்த திருச்சி மாவட்டத்துல நீங்க உற்பத்தி பண்ற ஒவ்வொரு சொட்டு பாலுக்கும் இன்னைக்கு உலக சந்தையில இடம் இருக்கு. அவ்வளவு வாய்ப்பு இருக்கு பால் தொழில்ல. அதை பூரா குஜராத், ராஜஸ்தான், பாலைவனம் இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் பால் உற்பத்தியில முன்னணியில நிக்கிறான் பிரம்மாண்டமா. நம்ம டெல்டா பகுதி நெற்களஞ்சியத்துல கூட நமக்கு மாடுகள் இவ்வளவு இல்லை, பால் உற்பத்தி இவ்வளவு இல்லை, குஜராத் மாதிரி இல்ல, ராஜஸ்தான் மாதிரி இல்லை. அப்ப கூட நான் ஊடகங்கள்ல சொன்னேன், நான் மாத்திரம் முதலமைச்சரா இருந்தா என்ன செய்வேன்? அமுல் நிறுவனம் தமிழ்நாட்டுக்குள்ள வருதா? ஆவினுடைய ஷேர் எடுக்குதா? நம்ம பால் மார்க்கெட்டை கை வைக்குதா? நாம மத்தியில் அமைச்சர் கடிதம் எழுதுவேன், எங்கள் ஆவின் நிறுவனமும் குஜராத்துக்குள் வருவதற்கு அனுமதி இல்லைங்கள், உங்கள் பங்கை நாங்கள் எடுக்கிறோமா இல்லையான்னு பாருங்க. அப்படிலாம் சவால் விடணும் தமிழ்நாடு முதலமைச்சர்.